ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக. ஸ்ரீமத் வால்மீகி இராமாயணம் சுந்தரகாண்டம் சர்க்கம் ஒன்று. அனுமான் சமுத்திரத்தை தாண்டுதல். பின்னர் ஜாம்பவானால் தூண்டப்பட்டு எதிரிகளை கசக்கி எடுப்பவரான அவர் அனுமான் ராவணனால் கவர்ந்து செல்லப்பட்ட சீதை இருக்குமிடத்தை தேடி கண்டுபிடிக்க சாரணர்கள் செல்லும் வானவீதியில் செல்ல விரும்பினார். செயற்கரியதும் பிறரால் செய்ய முடியாததுமான காரியத்தை செய்ய விரும்பிய ஆஞ்சநேயர் கழுத்து தலையை நிமிர்த்தி நின்று பசுக்கூட்டத்தில் விளங்கும் காளை போல் திகழ்ந்தார். வைடூரிய வர்ணமுடையதால் தூய தண்ணீர் அலைவரிசை போல் அழகாக விளங்கும் இளம் புற்கள் நிறைந்த மகேந்திர மலையின் மேற்புறங்களில் சுகமாக உலாவினார். புத்திமானான அவர் தன்னுடைய பேருருவத்தால் பறவைகளை பயமுறச் செய்து மார்பால் மரங்களை முறித்து தள்ளி ஏராளமான விலங்குகளை மாய்த்து முழு பலத்தை பிரயோகிக்கும் சிங்கம் போல விளங்கினார். நீலம், சிவப்பு, மஞ்சள், தாமரை, வெளுப்பு, கருப்பு முதலிய வர்ணங்கள் இயற்கையாகவே அமையப்பெற்ற விசித்திரமான தாதுக்களால் செம்மையாக அலங்கரிக்கப்பட்டு இஷ்டமான உருவம் எடுக்கக்கூடிய யக்ஷ, கின்னரர், கந்தர்வர்களாலும் தேவர்கள் போன்ற பரிவாரங்களை உடைய பன்னகர்களாலும் கணக்கில்லாத உயர்ந்த யானைகள் உள்ளதுமான அந்த மலையின் தாழ்வரையில் ஆஞ்சநேயர் விஸ்தாரமான மடுவில் விளையாடும் யானை போல் காணப்பட்டார். அவர் சூரியன், மகேந்திரன், வாயு, பிரம்மாவுக்கும் மற்றுமுள்ள பூதகணங்களுக்கும் கைகூப்பி அஞ்சலி செய்துவிட்டு புறப்படுவதில் மனதை செலுத்தினார். கிழக்கு நோக்கி நின்று தன் தந்தையான வாயு பகவானுக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு சாமர்த்தியமுள்ள அவர் தென் திசை நோக்கி புறப்படுவதற்காக தன்னை வளர்த்து கொண்டார். வானரர்கள் பார்த்து கொண்டிருக்க பெருங்கடலை தாண்ட நிச்சயித்து ராமனுக்கு க்ஷேமம் வளர வேண்டும் என்பதற்காக பருவ காலங்களில் பொங்கும் சமுத்திரம் போல் வளர்ந்தார். அளவிட முடியாதபடி சரீரத்தை எடுத்துக்கொண்ட அவர் சமுத்திரத்தை தாண்ட விரும்பி அதற்கு தன்னை ஆயத்தப்படுத்தி கொள்ளும் விதமாக கைகளாலும் கால்களாலும் அந்த மலையை அழுத்தினார். வானரால் அழுத்தப்பட்ட அந்த மலையும் சிறிது நேரம் நடுங்கிற்று. அந்த அசைவினால் மரங்களில் பூத்திருந்த மலர்களெல்லாம் உதிர்ந்தன. அப்படி மரங்களிலிருந்து எல்லா பக்கங்களிலும் உதிர்ந்த நறுமணமுள்ள மலர்களால் மூடப்பட்ட அந்த பர்வதம் மலர் குவியல் போலாயிற்று. தலை சிறந்த வீரரான அவரால் அழுத்தப்பட்ட அந்த பர்வதம் மத நீரை பெருகவிடும் யானையைப் போல நீர்த்தாரகைகளை பெருகிற்று. பலம் பொருந்தி அவரால் பீடிக்கப்பட்ட அந்த மலை பொன்னிறம், கருமை, மை போன்ற வெள்ளி ரேகைகளை வெளிப்படுத்தியது. அக்னியின் ஏழு நாக்குகளில் நடுவில் உள்ள சுலோகிதா என்னும் நாக்கு கொழுந்து விட்டு எரியும் போது வரிசையாக புகை வெளிப்படுவதைப் போல அம்மலையிலிருந்து மணச்சிலை என்னும் தாதுக்களோடு கூடிய பாறைகள் சரிந்து விழுந்தன. பீடிக்கப்பட்ட மலையினால் எல்லா பக்கங்களிலும் இருந்த குகைகளில் வசித்த அனைத்து பிராணிகளும் பீடிக்கப்பட்டு அவலமான குரலில் ஓலமிட்டன. மலை பீடிக்கப்பட்டதால் உண்டான அந்த பேரொளி மண்ணிலும் திசைகளிலும் தோட்டங்களிலும் நிரம்பியது. அங்கிருந்த பெரிய சர்ப்பங்கள் விஷ்ணுபாதம் போன்ற சஸ்திக ரேகைகள் விளங்கிய பெரிய படங்களை எடுத்து கடுமையான விஷத்தை கக்கிக் கொண்டு பற்களால் பாறைகளை கடித்தன. அப்போது கோபம் கொண்ட சர்ப்பங்களால் விஷத்தோடு கடிக்கப்பட்ட பெரும் பாறைகள் ஆயிரக்கணக்கான துண்டுகளாக சடசட என்று பயங்கரமாக ஒலி எழுப்பிக் கொண்டு சிதறிப்போயின. மேலும் விஷ அக்னியில் எரிக்கப்பட்டு பிரகாசித்தன. அந்த பர்வதத்தில் முளைத்திருந்த பச்சிலைகள் பாம்புகளின் விஷத்தை முறிக்கக்கூடியவைகளாய் இருந்தும் அப்போது விஷத்தை அடக்க சக்தியற்றவையாய் இருந்தன. கக்கப்பட்ட விஷம் அவ்வளவு அதிகமான அளவிலும் கொடுமையாக இருந்தது. மலையில் இருந்த தவசிகள் இந்த மலை பூதங்களால் பிளக்கப்படுகிறது என்று நினைத்து பயமடைந்தார்கள். வித்யாதரர்கள் பானசாலையிலிருந்து தங்கமயமான பானபாத்திரங்களையும் விலை மதிக்க முடியாத பாத்திரங்களையும் தங்க குடங்களையும் நாக்கால் நக்கி சாப்பிடக்கூடியவைகளையும் உயர்வகை உண்டிகளையும் பல்வகையான பிற உணவுகளையும் காலை தோல் கேடயங்களையும் தங்கப்பிடியுள்ள கத்திகளையும் விட்டுவிட்டு வெண்தாமரை போன்ற கண்கள் மதுபானத்தால் செந்தாமரை போல சிவந்து சிவந்த மலர்களாலும் சிறந்த சந்தனங்களாலும் அலங்கரிக்கப்பட்டு மயங்கி மனைவிகளோடு ஆகாயம் நோக்கி கிளம்பி போனார்கள். ஆகாயத்தில் பெண்மணிகள் மாலைகள், சிலம்புகள், தோள்வளை, கைவளையல்களை தரித்து கொண்டு ஆச்சரியத்தால் புன்னகை செய்து கொண்டு தத்தம் கணவர்களுடன் அந்த மலையை பார்த்து கொண்டிருந்தார்கள். வித்யாதரர்களும் மாமுனிவர்களும் மாயாஜால வித்தைகளை காண்பித்து கொண்டு ஆகாசத்தில் இருந்தவாறே மலையிலும் குதூகலத்துடன் பார்வையை செலுத்தினார்கள். அப்போது ஆத்ம அனுபவம் பெற்ற ரிஷிகளும் சாரணர்களும் சித்தர்களும் நிர்மலமான ஆகாயத்தில் இருந்து கொண்டு பின்வருமாறு பேசியதை வித்யாதரர்கள் கேட்டார்கள். மலையை போன்றவரும் வேகமுடையவரும் வாயு குமாரருமான இந்த அனுமான் பெரிய மீன்களுக்கு இருப்பிடமான கடலை கடக்க விரும்புகிறார். ராமனுக்காகவும் வானர்களுக்காகவும் செயற்கரிய செயலை செய்ய விரும்பி அடைய முடியாத கடலின் அக்கறையை அடைய விரும்புகிறார். இவ்வாறு அந்த மகாத்மாக்கள் பேசியதை கேட்ட வித்யாதரர்கள் நிகரற்றவரும் வானரர்களுள் காலை போன்றவருமான அவர் பர்வதத்தில் நிற்பதை பார்த்தார்கள். மலை போன்ற அவர் ரோமங்களை சிலிர்த்து கொண்டார். சிறிது அசைந்து கொடுத்தார். மிகப்பெரிய மேகத்தின் சப்தம் போல் மிகப்பெரியதாக நாதம் செய்தார். உரோமங்கள் அடர்ந்ததும் வட்டச் சுருளாக சுருண்டதுமான வாளை மேலே கிளம்பிச் செல்ல விரும்பியவராய் கருடன் மலைப்பாம்பை பற்றி அடிப்பது போல சுழற்றி அடித்தார். மிக்க வேகத்தை அடைந்து அவருடைய பின்புறம் நீண்டிருந்த வாள் கருடனால் கவர்ந்து செல்லப்படும் பாம்பு போல காணப்பட்டது. பெரிய கோட்டை வாசல் தாழ்பால் போன்ற தன் இரு கைகளையும் மலையில் ஊன்றிக்கொண்டு மூச்சை பிடித்து நிறுத்தி இடுப்பை சுருக்கி கால்களையும் மடக்கி கொண்டார். வீரியமுடையவரும் ஸ்ரீமானும் ஆகிய அவர் கைகளையும் கழுத்தையும் சுருக்கி கொண்டு தேஜஸ், ஆற்றல், வீரியம் ஆகியவற்றை வளர்த்து கொண்டார். மேல் நோக்கி ஆகாயத்தில் பார்வையை செலுத்தி செல்ல வேண்டிய பாதையை வெகு தூரம் வரை பார்த்து இருதயத்தில் பிராணனை நிலைப்படுத்தி கொண்டார். வானரர்களில் யானை போன்ற அவர் உயரக்கிளம்பை விரும்பியராய் கால்களை கீழே நன்றாக பதித்து காதுகளை சுருக்கி கொண்டார். அனுமான் வானர்களை பார்த்து பின்வருமாறு கூறினார். ராகவனால் விடப்பட்ட வாயுவின் வேகமும் ஆற்றலும் உடைய பாணம் போல் ராவணனால் பரிபாலிக்கப்படும் இலங்கைக்கு செல்லப் போகிறேன். இலங்கையில் ஜனகுமாரியை பார்க்காவிட்டால் இதே வேகத்துடன் தேவலோகம் செல்லுவேன். தேவலோகத்தில் சீதையை காணாவிட்டால் கொஞ்சம் கூட சிரமப்படாமல் ராட்சச மன்னனான ராவணனை கட்டி இழுத்து கொண்டு வருவேன். எப்படியும் காரியத்தை முடித்துக்கொண்டு சீதையுடன் வந்து சேருவேன். தேவைப்பட்டால் ராவணன் முதலானோரோடு இலங்கையை பெயர்த்தெடுத்து கொண்டும் வருவேன் என்று வானரோத்தமரான அவர் வானர்களிடம் கூறிவிட்டு கவலை இல்லாமல் வேகமாக மேலே எழும்பினார். அப்போது அவர் தன்னை கருடனாகவே நினைத்து கொண்டார். அவர் வேகமாக புறப்பட்ட போது மலை மேலிருந்த மரங்கள் கிளைகளோடு கூட நாலாபுரத்திலிருந்தும் கூடவே கிளம்பின. மதங்கொண்ட நாரைகளுடனும் கொக்குகளுடனும் மலர்ந்த புஷ்பங்களுடனும் விளங்கிய அந்த மரங்களை தன் தொடையின் வேகத்தால் இழுத்து கொண்டு நிர்மலமான ஆகாயத்தில் சென்றார் அனுமான். வெகு தூரம் செல்வதற்கு புறப்பட்டவரை அவருடைய உறவினர்கள் வழியனுப்பி வைப்பதைப் போல அனுமானுடைய தொடைகளின் வேகத்தால் பெயர்க்கப்பட்ட மரங்கள் சிறிது நேரம் அவரை பின்தொடர்ந்து சென்றன. படை வீரர்கள் அரசனை பின்தொடர்ந்து செல்வதைப் போல அவரது தொடை வேகத்தால் முறிக்கப்பட்ட சால மரங்களும் மற்ற மரங்களும் அனுமாரை பின்தொடர்ந்து சென்றன. நன்றாக புஷ்பித்த கிளைகளை கொண்ட மரங்களால் சூழப்பட்ட அனுமார் ஒரு பர்வதம் போல் வியக்கத்தக்க தோற்றமுடையவராக விளங்கினார். முன்னர் ஒரு காலத்தில் மகேந்திரனுக்கு பயந்த மலைகள் கடலில் மூழ்கினால் போல செழுமையாக வளர்ந்திருந்த மரங்கள் எல்லாம் உப்புக்கடலில் விழுந்து மூழ்கின. மேகம் போல் விளங்கிய வானரர் பல வகையான தளிர் மொட்டு மலர்களால் சூழப்பட்டவராய் மின்மினி பூச்சிகளால் சூழப்பட்ட பர்வதம் போல் விளங்கினார். அவருடைய வேகத்தால் உண்டான சக்தி அடங்கி மரங்கள் புஷ்பத்தை உதிர்த்து கொண்டு சமுத்திரத்தில் விழுவதை பார்க்கும்போது பிரயாணப்பட்டவரை அனுப்பிவிட்டு திரும்பிச் செல்லும் நண்பர்கள் போல் இருந்தது. ஓம் ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக.